சென்னை ராமாபுரம் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் அப்பள்ளி மாணவர்கள் வகுப்பு ஆறு முதல் ஒன்பது வரை ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். பள்ளி டிஜிஎம் ஹரிபாபு, ஏஜிஎம் ஸ்ரீனிவாசுலு, பள்ளி தாளாளர் மீனாட்சி சமதார், மண்டல டீன் வெங்கட் சிவா மற்றும் டீன் சிம்மாச்சலம் ஆகியோர் தலைமையேற்று நிகழ்ச்சியில் மாணவர்கள் உருவாக்கிய அறிவியல் படைப்புகளை பார்த்து அவர்களை முன்னேற்றும் வகையில் ஊக்கமளித்து பாராட்டு தெரிவித்தார்கள். இப்பள்ளி தொடர்ந்து இதுபோன்ற நிகழ்ச்சியை நடத்தி மாணவர்களை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி செல்ல வேண்டும் எனவும் சிறப்பு விருந்தினர்கள் கேட்டுக்கொண்டனர். பள்ளி மாணாக்கள் தங்கள் திறமையை வெளிப்படுத்தும் வகையில் இயற்பியல், வேதியியல், உயிரியல் ஆகிய துறைகள் சம்பந்தப்பட்டவை சிறிய வகையிலான ரோபோக்கள், ஆழ்துளை கிணற்றில் விழுந்தால் அவர்களை தூக்கும் கருவிகள், தானாக பேட்டரியில் இயங்கும் சிறிய வகை கார்கள், அறிவியல் சார்ந்த பசுமை வீடு மாதிரி ஆகியவற்றை மாணாக்கள் உருவாக்கி அசத்தினார்கள். அவற்றை மாணாக்களின் பெற்றோர்கள் ஆர்வமுடன் கண்டு சென்றனர். மேலும் மாணவர்கள் பெற்றோர்கள் தெரிவிக்கையில், மாணவர்கள் தங்கள் திறமையை வெளிக்கொண்டு வர இப்பள்ளி தூண்டுவதாகவும், வருங்காலத்தில் மாணவர்கள் பெரிய அளவில் தங்களை உயர்த்தி கொள்ள இந்த அறிவியல் கண்காட்சி வழிவகுக்கும் எனவும் தெரிவித்தனர்.
And it takes the water from the water pump and flows to.
என் பேர் ஐஸ்வர்யா. நான் ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியின் மாணவி. இன்று எங்கள் பள்ளியில் நாங்கள் அனைவரும் அறிவியல் கண்காட்சியினை தொ- தொ- தொகுத்து வழங்கி வந்து கொண்டிருக்கிறோம். அறிவியல் என்பது நம் அன்றாட வாழ்க்கையில் உலாவிக் கொண்டிருக்கும். அதை உரித்தாக்கும் வகையில் மற்றும் மாணவர்களுக்கு அறிவியலின் உ- உண்மைகளையும் அறிவியலின் உத்தியோகத்தையும் புரிவி புரிந்து கொள்ள வைக்கும் வகையில் நம் பள்ளியில் இன்று அறிவியல் கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஆறு முதல் ஒன்பது வகை படிக்கும் மாணவர்கள் தங்களது கைவண்ணத்தை காட்டியுள்ளனர். இதில் அறுபதற்கும் மேற்பட்ட க அரு அறிவியல் கண்காட்சிகள் உள்ளது.
இதில் அனைத்தும் எங்களது பெற்றோர்கள் மற்றும் தோழர்கள், நண்பர்கள் மற்றும் எங்களது பெருமை மிக்க ஆசிரியர் கண்டு மகிழ்வ மகிழ்வதாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இங்கே எங்கள் குழந்தைங்களும் படிக்கிறாங்க. இது சயின்ஸ் எக்ஸ்போ ஸ்ரீ சைத்தன்யா ஸ்கூலில் ஒண்டர்ஃபுல்லாக நடத்தியிருக்காங்க. குழந்தைங்களாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களோட மாடல்ஸ் எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. மோர்வெல் அவங்களோட எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாருமே லேர்ன் பண்ணுற அளவுக்கு they are giving a more explanation also. எடுத்து கொடுக்கறதுல, எடுத்து சொல்கிறதுல எல்லாமே கிரேட்டாக இருக்குது. Very good, thanks for the opportunity. Chaitanya வந்து இவ்வளோ தூரம் குழந்தைங்களை வந்து வளர்க்குறது இது ரொம்ப நல்ல சான்ஸாக இருக்குது குழந்தைங்களுக்கு. Thank you so much.
Name name உங்க நேம்.
உங்கள் நேம் சொல்லுங்கள்.
ஏ நேமா?
ஆ.
நான் ஸ்டூடெண்ட்டோட அம்மா பேசுகிறேன், பாமாதேவி.